இவர் இப்போவும் சொல்லுவார், திருநீர் பூசினவெல்லாம் நல்லவன் நம்பி தானே ஏமாத்திட்டு வந்துட்டேன் அப்படின்னுவாரு. ஆக்சுவலி என்னென்னா, சாருக்கு சமையல் கட்டுக்குள்ளே மட்டும் வரவே மாட்டார். எங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் போடுறதுலேருந்து மற்ற வேலைகள் எல்லாம் கூட பார்ப்பார், எல்லாமே செய்வார். சமையக்கட்டுக்குள்ளே வரமாட்டார். அவர் சொல்கிற காரணம் என்னென்னா, ரெண்டு பேருக்கும் உள்ள நேர் ஆப்போசிட் என்னென்னா, நான் பயங்கர ஸ்பீடு, அவர் நிதானமாக இருப்பார். ஸ்லோ கிடையாது, அது நிதானமாக இருப்பார். பட்டு ஸ்லோ அண்ட் ஸ்டெடின்ற மாதிரி அவர் கீழே போட்டால் அது எதுவாக இருந்தாலும் உடையும் இல்லையா? ஸோ நீங்கள் உடைச்சிட்டு நீங்கள் தப்பு பண்ணிவிட்டு அதை எப்படி கொண்டு வந்து நம்ம தலையில் கட்டுறாங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் இன்னைக்கு வரைக்கும் அது வலிக்குது. இவா இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டாளே, இவ்வளோ பேர் மதிக்கிறாங்களே, இவ்வளோ பேர் அவளை தேடி வர்றாங்களே. இங்கே வந்து ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் உங்களை யூடியூப்பில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு.
IBN Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லா துறையிலும் தனிச்சிருந்து தன்னுடைய முயற்சியினால சாதிக்க முடியும்னு நிறைய பேருக்கு ஒரு ரோல் மாடலாக வந்துட்டு இருக்காங்க. அவங்க தான் RL Handicrafts அப்படிங்கிற ஒரு பெரிய நிறுவனத்தை உருவாக்கி இன்னைக்கு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளும் கொடுத்துட்டு இன்னும் அடுத்தடுத்த பயணத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. விளக்கு கடை திருமதி ராஜலட்சுமி சிவசங்கரன் அவர்களை தான் சந்திக்க போறோம். மேம் வணக்கம்.
வணக்கம்மா.
நிறைய இடங்கள்ல உங்க முகம் அறிமுகம் தேவையில்லை, ஆனா வந்து இன்னைக்கும் புதுசா பார்க்குற ஒரு நேர்களுக்காக இந்த ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ. இந்த விளக்கு கடை பயணம், முதல்ல இந்த விளக்கு கடை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் உருவாக்கணும். இந்த பயணத்தின் முதல் நாள் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்குன்னா அது மக்களுக்காக.
விளக்கு கடை அப்படின்னெல்லாம் யோசிக்கலை முதல்ல. இது ஏதோ காலம் கொண்டு வந்து கையில் கொடுத்த ஒரு விஷயமா தான் நான் அன்னைக்கும் பார்க்குறேன். ஆனால் அந்த விளக்கு கடைன்ற பேர் வச்சது எனக்கு எப்போதுமே பசுமரத்தாணி மாதிரி இருக்கும். முதல்ல வச்ச பேர் RL Handicraft தான். பேன் கார்டுலேருந்து GST நம்பர்லேருந்து எல்லாமே வந்து RL ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ன்னு தான் நாங்கள் வந்து ஆரம்பித்தது. ஆனால் எனக்கு அந்த பேரில் அந்த அளவுக்கு உடன்பாடு இல்லை. அந்த ஹேண்டிகிராஃப்ட்ஸுன்ற வேர்டு எத்தனை பேருக்கு வந்து புரியும், இது இன்னும் ஒரு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது தான் ஒரு ஒரு விளக்கு மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு போயிட்டு வந்தேன். இப்போ ஃபஸ்ட் டைம் நீங்கள் எப்படி இந்த விளக்கு கடைக்குள்ளே வரும்போது நீங்கள் பார்த்தா அசந்து தான் போவாங்க எல்லாருமே, ஓ விளக்கில் இவ்வளோ வெரைட்டி இருக்கான்னு. ஸோ அப்படி தான் அந்த காமாட்சி விளக்கு நிறைய வெரைட்டி பார்த்தா ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அது வந்து அப்படியே புத்தியிலேயே இருந்தது. அப்போ அது கூட ஆர்எல் ஹேண்டிகிராஃப்ட்னு போர்டு இன்னும் செய்யலை, பேர் மட்டும் வச்சு ஜிஎஸ்டி நம்பர் எல்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ போர்டுன்னு செய்யும்போது அதில் விளக்கு கடை அப்படின்றது வரணும், விளக்கு கடை தான் நம்மளோட கடை பேர் அப்படிங்கிறது ஒரு டூ வீலரில் ஆலப்பாக்கம் ரோட்டில் போய்கிட்டு இருக்கும்போது மைண்டில் வந்த அந்த பேர், அப்படி தான் அந்த பேர் வந்தது.
ஓகே, ஒரு மகளிர் தொழில் முனைவோர் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த துறையில நீங்க சந்திக்கக்கூடிய சவால்கள் நிறைய இருக்கு, சொல்லிட்டே போகலாம். நீங்க வந்து ஒரு சவாலா நினைச்ச ஒரு விஷயங்கள்னா என்ன?
சவால் அப்படின்றத தாண்டி ஏன் மக்கள் இப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் என்னை வந்து இன்றைக்கும் இரிட்டேட் பண்ணுது. என்ன அப்படின்னா, வாங்கிட்டு போய் ரொம்ப நாள் கழித்து ஒரு 6 மாதம் 8 மாதம் கழித்து கொண்டு வந்து இது ஒரு சின்ன இது அவங்க கீழே போட்டிருக்கலாம், கழுவும் போது போட்டிருக்கலாம், நம்ம இதில் வந்து போட்டிருப்போம். ஆனால் இதே இது ஒரு பெரிய கடைகளுக்கு போய் அவங்க கேட்க மாட்டாங்க. ஓனருங்கெல்லாம் நம்மெல்லாம் இருக்கிறோம் அப்படின்றதுனால வந்து இங்கே வந்து பேசும்போது அது எனக்கு வலிக்குது. அதுலேயே இருக்குது. முதல்ல இது வந்து நீங்கள் கீழே போட்டால் அது எதுவாக இருந்தாலும் உடையும் இல்லையா? ஸோ நீங்கள் உடைச்சிட்டு நீங்கள் தப்பு பண்ணிவிட்டு அதை எப்படி கொண்டு வந்து நம்ம தலையில் கட்டுறாங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் இன்னைக்கு வரைக்கும் அது வலிக்குது. முன்னாடி எல்லாம் அதுக்காக நாங்கள் நிறைய பேசுவோம், பட் இப்போ பேசுறது இல்லை. இது வந்து பில்லிலேயே போட்டு கொடுக்குறோம். அது மாதிரி பில்லு இருக்கணும், அது வேலிடாக இருந்தால் அதை நாங்கள் ஏற்றுப்போம். ஆனால் வேலிடாகவே இருந்தால் ஒரு சில கடைகளில் போய் அவங்கெல்லாம் பேசவே முடியாது. பட் நாங்கள் அதை அக்செப்ட் ஒரு சில நேரம் அதில் தப்பு தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அது வந்து இன்றைக்குமே அது கொஞ்சம் சவாலாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம மனசு நம்ம மேலே தப்பு இல்லைன்னு சொல்லும், அதை கேட்கும்போது அதை ஏற்றுக்கிறது மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
ஓகே, இன்னைக்கு வந்து காம்படிஷன் லெவல்ன்றது அதிகம் எல்லா துறையிலையும். உங்க கடையில மட்டும் இருக்கக்கூடிய ஒரு யூனிக்கான விஷயம், இது நீங்க வெளியில எங்க தேடினீங்கனாலும் கிடைக்காது அப்படின்னா என்ன?
எங்ககிட்ட இருக்கிற எங்கள் அம்மா அம்பாள் தான். நீங்கள் உள்ளே வரும்போது உணரக்கூடிய இந்த உணர்வு தான் நான் சொல்லுவேன். இந்த ஃபீல் இது வந்து நாங்களாக உருவாக்கலை, அதுவாக உருவாகி இருக்குது. அதனால தான் இந்த உணர்வுக்காகவும் இந்த ஒரு இங்கே உள்ளே வரும்போது அந்த உணரக்கூடிய அந்த வைப்ரேஷன் சொல்கிறாங்க இல்லையா, அந்த குட் ஃபீலுக்காகவும் தான் மக்கள் நிறைய பேர் இங்கே வர்றாங்க. ஸோ இதை வந்து உருவாக்க முடியாது, அது ஒன்று. இன்னொன்று, எங்கள் அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வேறு எங்கேயுமே இருக்காது, என்னால் அதை அடித்து சொல்ல முடியும். ஏன்னா முழுக்க முழுக்க இதை தவிர வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் தவம் மாதிரி இதுக்குள்ளேயே வாழ்கிறோம். எங்களுக்கு ஹாலிடேன்னு ஒன்று அப்படின்னா அது இன்னொரு இடத்துல போய் ஆன்மீக சம்மந்தமாக ஒரு கோவிலுக்கோ ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்காகவோ வெளியில் போகிறது மட்டும்தான் நான் என்னுடைய ஹாலிடேவாக கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஸோ முழுக்க முழுக்க இந்த தொழிலுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால் எனக்கு என் தொழிலில் உள்ள நம்பிக்கை. இன்னொன்று, யாரையுமே நான் காம்படிட்டராக பார்த்ததே இல்லை.
ஏன்னா யோசிக்க கூட மாட்டேன். என்னுடைய எண்ணங்கள் வேறு, என்னுடைய தாட் வேறு. நான் வந்து இதுதான் அப்படின்னு வாழ்கிறேன். நிறைய பேர் அன்னைக்கு விற்றா போதும், அன்னைக்கு நம்ம வந்து பட்ஜெட் நடக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வர்றாங்க. நாங்கள் இங்கே மெட்டல் ஓரியன்டாக போகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும், இது இன்னும் கலை சார்ந்து போகும்போது இன்னுமே நாங்கள் அடுத்து எதனா கொண்டு வந்தால் கூட இந்த மெட்டலை எதில் வச்சு அழகுபடுத்தினா அழகாக இருக்கும் அப்படின்ற ரிலேட்டோட தான் போவோமே தவிர அதை தாண்டி போகாது.
ஓகே, உங்க கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள்ல அதிகம் வர்றது யாரு? அதாவது ஃபேமிலி ரிலேட்டடான பீப்புளா, திருமண வைபவங்களுக்காக நாங்க வந்து இந்த பொருள் வாங்க வந்திருக்கோம், நாங்க இந்த கோவில் நிர்வாகத்திலேருந்து வரோம் அப்படின்னு இந்த இப்படி பலதரப்பட்ட பீப்புள் இருக்காங்க. யார் அதிகம் வராங்க?
எங்களை பொறுத்த மட்டும் வீட்டு பூஜைக்காக, வீடுகளுக்காக, வீடுகளில் நடக்கக்கூடிய கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், நிறைய ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணக்கூடிய பொண்ணுங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. மதுரையிலேருந்து திருச்சியிலேருந்து எங்களை தேடி இந்த கடைக்கு வந்து வாங்கணும் அப்படின்னு வரக்கூடிய மக்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பு இங்கே நிறைவேறவும் செய்யுது. இது இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பாமல் எல்லாமே எல்லா டைமும் இருக்கிற மாதிரி பார்க்குறோம். ஸோ இது வந்து வீட்டு தேவைகளுக்கான பொருட்கள் எங்ககிட்ட நிறைஞ்சி இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ ஆன்லைன் ஆர்டர், வீட்டில் போய் டெலிவரி கொடுக்கறது, இது ரெண்டுத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்க? எது நீங்க வந்து இல்லை இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் என் அனுபவத்துல பெஸ்ட் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா என்ன?
என்னைய கேட்டால் எல்லாமே நம்ம ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், நம்ம டச் பண்ணி ஃபீல் பண்ணால் அதோட ஃபீல் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் அது வந்து இப்போ இந்த காலத்தில் வெளியூரில் வெளிநாடுகளுக்கு இல்லாதவங்களுக்காக அந்த ஆன்லைனுக்கு போகலாம். ஆன்லைன்லேயும் கூட வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க என்னென்ன ப்ராடக்ட் வேணும்னு சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோத்தையும் எடுத்து வச்சு அல்லது அவங்களுக்கு ஒரு வீடியோ கால் போய் அவங்களுக்கு எல்லாத்தையும் காமிச்சு அனுப்புகிறோம். ஸோ அவங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு எங்களுக்கு வந்து சர்வீஸ் கொடுக்கவும் முடியுது.
இப்போ உங்களை பார்த்து ஒரு ரோல் மாடலா இன்னைக்கு நானும் இந்த மாதிரி வந்து ஏதானு ஒண்ணு துவங்கணும், ஏதானு ஒண்ணு சக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிற பெண்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு 3 விஷயம்னா என்ன?
உங்களுடைய நீங்கள் யாரையும் பார்த்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆக வேண்டாம், உங்களுக்கு தேவை இருக்கான்னு பாருங்க. ஏன்னா நிறையா நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் ஃபீல் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னா, அந்த லைஃப் எனக்கு திரும்ப கிடைக்கல அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ நீங்கள் யாரையும் பார்த்து வர வேண்டாம், உங்களுக்குள்ள தேடல் இருந்தால் கண்டிப்பாக வெளியில் வந்துருங்க. அந்த மாற்றம் எப்படி நடக்கும் அப்படின்னா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நான் திரும்ப திரும்ப நிறைய தடவை சொல்லியிருப்பேன், உங்கள் வயிற்றுல பசி இருக்கான்னு பாருங்க. எனக்கு என் வயிற்றுல பசி இருந்தது, என் பிள்ளைகளோட தேவையை நிறைவேற்ற வேண்டியிருந்தது. இன்னொன்று, என்னுடைய செலவுக்காக என் கணவர்கிட்ட கூட போய் நிற்கக்கூடாது அப்படின்ற ஒரு வைராக்கியம் இருந்தது. இந்த விஷயங்கள் மட்டும்தான் என்னைய ஓட வச்சது. ஸோ அதுக்காக ஓட ஆரம்பித்தேன். சமூகம் என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை, என் மேலே வச்சிருக்கிற அக்கறை, என்னை பாராட்டின விதம், இது வந்து என்னை மேலே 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 நான் இன்னும் இந்த சமூகத்துக்கு திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதுனால ஒரு அறக்கட்டளை ஒன்று நிறுவி அது மூலமாக நாங்கள் இந்த சமூகம் எனக்கு செஞ்சதை நான் அந்த சமூகத்துக்கு திரும்ப கொடுத்துட்ருக்கேன். இப்படி தான் என்னுடைய வாழ்க்கையை போயிட்டுருக்கு. ஆனால் இன்றைக்கும் வந்து ஒரு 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 ஏக்கமும் ஒரு ஆசையும் எனக்குள்ளே இருக்கும். ஆனால் திரும்ப எனக்கு அப்படி போய் என்னால் இனிமேல் உட்கார முடியாது. அதை கடந்து வந்துட்டேன்னா கூட சாதாரண ஹவுஸ் ஒய்ஃபாக என்னுடைய கணவர் வீட்டுக்கு வரும்போது அந்நேரம் அழகாக நான் வந்து நீட்டாக கிளம்பி இருந்த அந்த நேரம் எனக்கு நான் இன்றைக்குமே நான் திரும்ப ஆசைப்படுற ஒரு நேரமாக இருக்குது. உண்மையாகவே என்னை கட்டி போட்ட மாதிரி நான் இன்னும் உங்களுக்கு சொல்லணும்னா எல்லாரும் வெற்றியை மட்டுமே பார்க்குறீங்க. நான் இந்த வீட்டை பார்த்துக்கிட்டது எப்படின்னா, சென்னையில் இருந்து நான் ஒரே ஒரு நாள் கடைக்கு வரலை. என் உடல்நிலை ரொம்ப நல்லா இருந்து ஒரே ஒரு நாள் நான் கடைக்கு வராத நிலை நேரம் என்னென்னா, இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி வீடு ஷிஃப்ட் பண்ணோம். ஸோ அந்த ஒரு நாள் வீடை ஷிஃப்ட் பண்ணி அங்கே அடுக்கிற அந்த ஒரு நாள் மட்டும் நான் வந்து கடைக்கே வரலை. அதையே வந்து நான் ஒரு பெரிய சாதனையாக பார்க்குறேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த கடை தான், இங்கே தான், உடம்பே சரியில்லைனாலும் உள்ளே வந்து இங்கே படுத்துட்டு இங்கே இருக்கணும் அப்படின்ற அந்த எண்ணத்தோடு வாழ்கிறேன். இந்த அளவுக்கு ஆனால் இருக்கணும்னு இல்லை, நிறைய இருக்குது உலகத்தில் ரசிக்கிறதுக்கு. ஆனால் என்னுடைய தாட் அதுலேருந்தெல்லாம் வெளியில் வந்துருச்சு. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் தயவு செஞ்சு உங்களுக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கிற வாழ்க்கையை ரசிங்க, வாழுங்க. ஏன்னா இதுவுமே வந்து நிறையா மிஸ் பண்ணக்கூடியதை நான் பார்க்குறேன்.
அடுத்த கேள்வி அதுதான், உங்களுடைய தொழில் மற்றும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நீங்க மேனேஜ் பண்றதுக்கு எனக்கு ஒரு முக்கியமான ஆள் இவர் தான், இல்ல இவங்க தான், இவங்களாலதான் என்னால இன்னைக்கும் வந்து இப்படி ரோல் ஆக முடியுது அப்படின்னா என்ன விஷயம்?
என்னுடைய கணவரை தான் சொல்லுவேன். ஏன்னா வெளியில் எங்கள் கூட எங்கள் கடையில் வேலை பார்க்குற எல்லாருக்குமே வந்து எப்படி தோணுன்னா, 2 பேரும் அடிக்கடி சண்டை போட்டே இருக்காங்க அப்படின்னு தான் தோணும். ஏன்னா உரிமை இருக்கிற இடத்துலையும் அந்த உணர்வு, ஐயோ ஏதாவது தப்பு நடந்துடக்கூடாதுன்ற அந்த படபடப்பு இருக்கும்போது தான் அந்த டென்ஷனை நம்ம வெளியே காட்டுவோம். அங்கே தான் சண்டையே வரும். ஸோ அப்படியே அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கூட எனக்கு அவர் வந்து மிகப்பெரிய பக்கபலம். இது வந்து கேட்க எப்படி இருக்கும்னு தெரியாது. வீட்டில் நிறைய வேலைகள் நான் பிஸியாக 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 நான் அந்த வேலையை என்னை நீ பார்க்கவே வேண்டான்ற அளவுக்கு வச்சுட்டார். நான் பார்த்துக்கிறேன், உனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்றவாரு. ஸோ அவர் நிறைய வேலைகள் எனக்கு வீட்லேயும் கவனிச்சுக்கிறாரு. இன்னொன்று, எனக்கு கடவுள் கொடுத்த பெரிய வரம் என்னன்னா, ரொம்ப சின்ன வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ கூட நம்ம ஒரு பெரிய IT company owner சொல்லியிருக்காரு, 20 வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணுங்க எல்லாரும் அப்படின்னு. எனக்கு 17 வயசுல கல்யாணம். அதனாலயோ என்னவோ தெரியல, பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க. வளர்ந்ததுக்கப்புறம் நான் இப்படி ஒரு ஃபீல்டுக்குள்ள வந்திருக்கேன். அதனால எனக்கு வந்து வேகமாக ஓட முடியுது. நான் உட்காந்து அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி பார்த்துக்கிட்டு நான் இதை பண்ணணும் அப்படின்னு வந்திருந்தா கூட நான் என்ன இருப்பேன்னு எனக்கு தெரியலை. எனக்கு அந்த கமிட்மெண்ட் எல்லாம் இப்போ இல்லை. அவங்க எல்லாம் வளர்ந்துருக்காங்க.
ஆனால் உண்மையாக சொல்லணும்னா சின்ன குழந்தை வச்சுருக்கவங்களுக்கு சின்ன பிரச்சனைனா, பெரிய குழந்தை வச்சுருக்கவங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்குன்னுவாங்க. பட் என்னைய பொறுத்த மட்டும் பிள்ளைங்க ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் நான் வெளியில் வந்ததுனால இதை மேனேஜ் பண்ண முடியுது.
கண்டிப்பாக இப்போ இவ்வளோ பெரிய விளக்கு கடை, இவ்வளோ விளக்குகள் வச்சிருக்கீங்க. உங்க மனசுக்குன்னு டச் ஆன ஏதாவது ஒரு மாடல், இதுதான் நான் ஃபர்ஸ்ட் உருவாக்குனது, இல்லை இது என்னை இம்ப்ரெஸ் பண்ண மாடல், இல்லை இது அதிகம் சேலானது, இதை எப்படி வேணா நீங்க வகைப்படுத்தலாம். எந்த விளக்கு அது?
இன்றைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விளக்கு வாராகி விளக்கு தான். என்னோட வாழ்க்கையை மாற்றினதே அதானே. அது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபோன் காலில் ஒருத்தவங்க மாரியம்மன் படி விளக்கை பார்த்து எனக்கு இதை மாதிரி செய்யணும்னு சொல்கிறாங்க. அம்பாள் நான் எடுக்கிறேன், விளக்கோட பீடம் அவங்கள்ட்ட காட்டுறேன், இந்த மாதிரி இருந்தால் போதுமான்னு கேட்குறேன். இதெல்லாம் கேட்டு உருவாக்குன அந்த ஒரு விளக்கு தான். அது மாதிரி குத்து விளக்குகளில் உனக்கு என்ன விளக்குமா பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் எல்லா விளக்கும் பிடிக்கும். ஆனால் நான் பிறந்ததுலேருந்து பார்த்து வளர்ந்தது என்னன்னா திருநெல்வேலி விளக்கு தான். திருநெல்வேலி விளக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நான் தூத்துக்குடிக்காரி. ஸோ எங்கள் ஊரில் கல்யாணம் முடிச்சு போனால் அந்த ஒத்த விளக்கை கையில் கொடுத்து அனுப்புவாங்க. இங்கே தான் ரெண்டு விளக்கு, காமாட்சி விளக்கு எதுவுமே தெரியாது. அந்த ஒத்த குத்து விளக்கு எடுத்துகிட்டு தான் நாங்கள் கல்யாணமாகி மறு வீடுக்கு போவோம். மாப்பிள்ளை வீட்டுக்கு முதல் முறை போகும்போது அந்த குத்து விளக்கு தான் எடுத்துகிட்டு போவோம். ஸோ அப்படி எனக்கு அந்த திருநெல்வேலி விளக்கு என் மனசுக்கு ரொம்பவே பிடிச்ச விளக்கு. ஆனால் இங்கே நிறையா சேல் ஆகுது அப்படின்னா குத்து விளக்கு வகைகளில் நிறையா போகிறது எங்களுதுல நாச்சியார் கோவில் விளக்கு. மக்களை கவர்ந்து இழுக்கும். தங்கம் மாதிரி இருக்குது அப்படின்வாங்க. அது தங்கம் மாதிரி இல்லை, தங்கமே தான். நம்ம நல்லா அழகாக கழுவி பளிச்சுன்னு வச்சுருக்கோம் அப்படின்னா அது காலத்துக்கும் இருக்கும். நான் நிறைய கஸ்டமர்கிட்ட அதனால தான் சொல்லுவேன், இதுவும் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஓயாமல் நீங்கள் வாங்க போகிறது இல்லை. ஒரு தடவை வாங்கும்போது தரமாக வாங்குங்க. கூட 1000 ரூபாய் அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒரு லைட் வெயிட் ஒரு விளக்கு ஒன்று எடுத்துகிட்டு நிற்பாங்க. வீட்டுக்கு பர்மனெண்ட்டாக வைக்கணுன்னா இன்னும் கூட 1000 ரூபாய் போட்டு நல்ல நல்ல விளக்காக வாங்கிக்கோங்க. பித்தளையை பொறுத்த மட்டும், அதுவும் விளக்குகளை பொறுத்த மட்டும் நல்லா அந்த வெயிட்டாக இருக்கும்போது தான் அதில் அந்த ஒர்க்குமே நல்லா இருக்கும், மெட்டலோட தன்மையுமே நல்லா இருக்குது. ஸோ அதை நான் வந்து மக்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். வெறுமனே அவங்க கேட்குறத மட்டும் அவங்க எடுத்துகிட்டு போகணும்னு இல்லாமல் எஜுகேட் பண்ணுறோம்.
உங்க வீட்ல பூஜை அறையில இருக்கக்கூடிய எக்ஸ்க்ளூசிவ் விளக்குன்னா என்ன?
திருநெல்வேலி விளக்கு தான். திருநெல்வேலி விளக்கு வச்சுருப்பேன் எப்போதுமே. என்னோட பூஜை ரூமில் ஒரு தராசு ஒன்று இருக்கும். அந்த தராசு என்னன்னா, நான் ஏதாவது எல்லாருக்கும் வந்து என் பொண்ணு உங்கள் பேட்டியில் தான் சொல்லியிருப்பா, உங்களுக்கெல்லாம் இதுதான் தெரியும் எங்கள் அம்மாவை, எங்கள் அம்மா குளியல் பொடியெல்லாம் செஞ்சுருக்காங்க, அதெல்லாம் கூட சேல் பண்ணியிருக்காங்க, தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க, குளியல் பொடி, சீயக்காய் இது எல்லாமே பண்ணியிருக்கேன்னா அதை நெருக்கிறதுக்காக ஒரு தராசு. இப்போ மாதிரி எலக்ட்ரிக் தராசு கூட கிடையாது, படிக்கல் வச்சு அளக்கக்கூடிய இந்த தராசு இருக்கும். அது இன்றைக்கும் என் பூஜை ரூமில் இருக்குது. அது எதுக்கு அப்படின்னா, முத முதல்ல நான் என்னைய வியாபாரம்னு ஒன்றை பார்க்க வச்சது அந்த தராசு தான். நான் அதுக்கப்புறமும் இப்போ நான் நிறையா வீடுகள் மாறி இருக்கேன். நான் இன்னும் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். நிறையா மாறி இருக்கேன்னா கூட எந்த வீட்டுக்கு போனாலும் பூஜை ரூமில் என்னோட தராசு இருக்கும். நான் அதுக்கும் பூ வச்சு கும்பிட்டுட்டு தான் இருக்கும்.
நம்மளோட நேயர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ராஜலக்ஷ்மி சிவசங்கரன் அவர்கள். Sir, welcome to the show. வணக்கம்.
வணக்கம் மேடம்.
மேம் கிட்ட இவ்வளோ நேரமாக நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அது பிஸ்னஸ் ஓரியன்டாக. இப்போ கொஞ்சம் ஃபேமிலி ஓரியன்டாக போகலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கும் மேம்க்கும் லவ் மேரேஜா அரேஞ்ச்டு மேரேஜா?
லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் தான்.
ஓகே, யார் ஃபஸ்ட்டு லவ் சொன்னது?
நான் தான் சொன்னேன், நீ வந்து வெஜிடேரியனாக மாறினேன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஓகே.
உடனே மாறிட்டாங்க.
இப்போ மேம், நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து பயங்கரமாக இம்ப்ரெஸ் ஆகி இவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு வந்துட்டீங்க. என்ன விஷயம் அது?
ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. அதனால ஆக்சுவலி இல்லை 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 நான் நம்பி ஏமாந்துட்டேன்.
இப்போவும் அமைதியாக தான் இருக்கீங்களா சார்?
ஆக்சுவலி திருநீர் பூசி இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சின்ன வயசுலேருந்தே இவர் இப்போவும் சொல்லுவார், திருநீர் பூசினவெல்லாம் நல்லவன் நம்பி தானே ஏமாந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னுவாரு. அப்போல்லாம் நெத்தி நிறைய அவங்க திருநீர் பூசியிருப்பாங்க. மாமா சிவ தீட்சை எடுத்தவங்க. ஸோ தினமும் வீட்டில் சிவ பூஜை எல்லாமே நடக்கும். அதனால அவங்க குடும்பம் அப்படின்னாலே, அதாவது என்னோட தாய் மாமா தான், அவங்க பெரிய மாமா வீட்டு பிள்ளைங்க அப்படின்னாலே ரொம்ப பக்திமான்கள் அப்படின்ற ஒரு இதுவும் ரொம்ப நல்லவங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா, நாங்கள் தூத்துக்குடிக்காரங்க, சொல்லவே வேண்டாம். எங்கள் அப்பாலாம் நிறைய பஞ்சாயத்து அது இதுன்னு ஏதோ ஒன்று வீட்டில் வந்து, ஏதோ வீட்டிலன்னு இல்லை, ஊருக்குள்ளேயே ஏதாவது ஒரு பஞ்சாயத்து ஒன்று போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற ஒரு வீட்டில் எந்நேரம் எங்கேருந்து சண்டை வரும், படத்துலலாம் பார்ப்பீங்க இல்லையா, அந்த அளவுக்கெல்லாம் எங்கள் ஊரில் எங்கள் வீட்டிலலாம் நிறையா நடந்திருக்கும். ஸோ அதனால் எப்போதுமே நெஞ்சு படபடக்க இருக்கோமே அப்படின்ற ஒரு எண்ணம், இவங்கெல்லாம் இவ்வளோ அமைதியாக இருக்காங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் தான். மாமா ஃபேமிலியே ரொம்ப பிடிக்கும். அதனால் உடனே சைவமாக மாறிக்கிட்டேன்.
ஓகே சார், இதை தாண்டி உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, சாரோடது என்ன?
நான் 8th standard தான். சார் வந்து அப்போது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தார்.
ம்.
ஒரு நல்ல ஒரு டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஸோ எங்கள் வீட்டில் யாருக்குமே நம்பிக்கை கிடையாது. அவன் இன்ஜினியர் எப்படி உன்னைய கல்யாணம் பண்ணுவான் அப்படின்னு தான் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இது சொந்தம் அப்படின்றதுனால அது எப்படியோ கல்யாணம் நல்லபடியாக நடந்தது. மற்றபடி எங்கள் அப்பா தான் மூத்த மருமகன். எங்கள் அப்பா இவங்க வீட்டில் மூத்த மருமகன் அப்படின்றதுனால எங்கள் அப்பா கொஞ்சம் மிரட்டினாருன்னே சொல்லலாம். எங்கள் அப்பா ஆக்சுவலி லவ் மேரேஜுக்கெலாம் டோட்டலாக அகெயின்ஸ்டாக இருக்கிறவர். ஆனால் என்னவோ தெரியல, இவர் அவருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் இவர் போய் எங்கள் ஆச்சிட்ட மிரட்டினார். எங்கள் அப்பா போய் என்ன சொன்னார்னா, என் பொண்ணு ஆசைப்பட்டுட்டா, நீங்கள் வந்து என் பொண் நீங்கள் அவனை கல்யாணம் முடிக்கலை அப்படின்னா எனக்கு இனிமேல் நான் எந்த ஊரில் எனக்கு இந்த ஊருக்கு நான் வரணும்னு எந்த அவசியமும் இருக்காமல் போயிடும், எனக்கு இந்த உறவே வேண்டாம் அப்படின்னு எங்கள் அப்பா ஒரு வார்த்தை சொன்னார். அதனாலேயோ என்னவோ தெரில, அடுத்தடுத்து உடனே நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க.
சூப்பர். சார், உங்களுக்கு இந்த கேள்வி, என்ன gift கொடுத்தீங்க? பிஃபோர் மேரேஜ் என்ன கொடுத்தீங்க? ஓகே ஆனப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் என்ன கொடுத்தீங்க?
2 gift கொடுத்தேன் அவங்களுக்கு. முதல்ல வந்து ஒரு கிளாஸ் ஆர்ட்டில் தாஜ்மஹால் கொடுத்தேன்.
நீங்க கொடுத்தீங்க.
ஆமாம்.
ஓகே.
அவங்க எனக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஒரு பித்தளை விநாயகர் சிலை கொடுத்தாங்க.
அப்பவே உண்மைதான்,
பித்தளை கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்க உங்க வாழ்க்கையில திருமணத்துக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமான சுவாரஸ்யமான மொமெண்ட்னா இது. அதே மாதிரி ஒரு மனசை உருக்கின ஒரு மொமெண்ட், என்னால இது மறக்கவே முடியாது லைஃப் டைம் அப்படின்னா அந்த ரெண்டு மொமெண்ட்டும் என்ன?
2 மொமெண்ட்டும் 2001 வந்து நாங்கள் ஃபேமிலியோட யூஎஸ் போனோம். அன்றைக்கி எனக்கு என்னோடய பிறந்த நாள் அன்றைக்கி எனக்கு யூஎஸ் டிக்கெட்டு கொடுத்தாங்க எங்கள் கம்பெனியில். அன்றைக்கி நைட்டு ஃப்ளைட்டு. அன்றைக்கி வந்து நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட நாங்கள் 4 பேர் வந்து சந்தோஷத்தின் உச்சமாக இருந்த டைம்னு சொல்லலாம்.
ஓகே. ஸோ இதே மாதிரி எனக்கு வேற ஒரு அன்ஃபர்கெட்டபிள் மூமெண்ட், அது என்னவா வேணா இருக்கலாம். இது வந்து எனக்கு இன்னும் என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னா என்ன?
2008 வந்து ரிசெஷனில் வேலை இல்லாமல் இருந்தது.
ஓகே,
அப்போ தான் இவங்க வந்து வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க, வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. ஏன்னா நான் வீட்டில் வந்து வேலை இல்லாமல் இருக்கிறத அவங்களால பார்க்க முடியல, அதுக்காக போனாங்க. அந்த டைம் தான் நாங்கள் காலையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4:30 5 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு பக்கத்துலேயே ஒரு சிவன் கோயில் இருக்கும். அந்த சிவன் கோயிலில் அதாவது முன்வாசல் திறக்கிறதுக்கு லேட்டாகும், பின்வாசல் எங்களுக்காக திறந்து வச்சுருப்பாங்க. நாங்கள் உள்ளே போய் உக்காந்து நாங்கள் வந்து வழிபாடு பண்ணுவோம். எங்களோட கஷ்டமான டைமில் வந்து எங்களை கூட வச்சுக்கிட்டாரு முகப்பேர் கற்பகேஸ்வரர். அது வந்து எங்கள் வாழ்க்கையோட
மறக்க முடியாது.
மறக்க முடியாது.
மறக்க முடியாது.
அவருக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்து பதிகம் படிப்பேன். 4:30 5 மணிக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த டைமில் நான் மட்டும்தான் போயிட்டு ஒரு சின்ன விளக்கு மட்டும் உள்ளே எரிஞ்சிட்டு இருக்கும். உட்காந்துருப்பேன். கோவில் கர்ப்பகிரகம்லாம் திறந்திருக்காது. ஆனால் அந்த கர்ப்பகிரகம் முன்னாடி உட்காந்து பாட்டு பாடிட்டு கும்பிட்டுட்டு வருவேன். எல்லாருக்கும் அப்படி ஒரு கஷ்டம் வரும் இல்லையா, அடுத்து என்ன செய்ய போகிறோம், 3 பிள்ளைங்க பெரிய ஸ்கூலில் சேர்த்துருக்கோம், ஒரு 6 மாதத்துக்கு மேலே வேலை இல்லாமல் இருக்காரு அப்படிங்கும்போது அது வந்து எங்களோட வாழ்க்கையில் மறக்கவே முடியாத நாள். அந்த அந்த தருணங்களே மறக்க முடியாது. ஆனால் ரியல் லைஃப்னா என்னன்னு உணர்ந்ததும் அந்த நேரம்தான்.
ஓகே. ஸோ மேம் ஒரு பிஸ்னஸ் விமனாக எல்லாருக்கும் தெரியும். வீட்டில் மேமோட சூப்பரான கைப்பக்குவம்னா என்ன? என்ன பிடிச்ச சமையல், எவ்வளோ நல்லா என்ன ஒரு வெரைட்டி சமைச்சு தருவாங்க உங்களுக்கு?
எல்லா டிஷ்ஷுமே நல்லா செய்வாங்க.
ஆனால் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியது அவங்க வைக்கக்கூடிய ரசம் தான்.
ரசம். ஓகே.
எங்கள் அப்பா வந்து யாரையும் அவ்வளோ பாராட்ட மாட்டார். ஆனால் அவரே வந்து சந்தோஷமாக பாராட்டக்கூடிய விஷயங்கள் வந்து விஷயத்தில் ஒன்று வந்து மருமகளோட ரசம், அதனோட சுவை தான்.
மேம், கண்டினியூஸாக ரசம் மட்டுமே வச்சு கொடுத்துட்டீங்க.
அப்படி இல்லை, அவங்களுக்கெல்லாம் ஏன் அது பிடிக்குதுன்னா, எங்கன்னா ரொம்ப டயர்டாக வருவோம் இல்லையா, இந்த இப்படி கோவிலுக்கு போகிறோம், தீபத்துக்கே தான், தீபத்துக்கெல்லாம் போயிட்டு அங்கே தீபம் ஏற்ற விட்டு கிளம்பி இங்கே வீட்டுக்கு வருவோம். மறுநாள் காலையில் மாவு இருக்காது. ஆனாலும் காலையில் அப்படின்னு யோசிக்காமல் சூடாக சாதம் வச்சு சுட சுட ரசம் வச்சு தேங்காய் துவையல் அரைச்சி வைப்பேன். ஒருவேளை அந்த பசியோட அந்த டயர்டில் அப்படி சாப்பிட்டதுனாலையான்னு தெரியாது, பட் எங்கள் மாமனார் எப்போதுமே ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னுவார், எங்கள் அத்தை வைக்கிறத விட.
ஓகே சார், ரொமான்டிக்காக உங்களுக்கு சமைச்சு கொடுத்த ஏதாவது ஒரு டிஷ்ஷு இது இன்றைக்கும் எனக்கு அப்படியே ஞாபகம் இருக்குது அப்படின்னா என்ன?
ஆக்சுவலி என்னென்னா, சாருக்கு சமையல் கட்டுக்குள்ளே மட்டும் வரவே மாட்டார். எங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் போடுறதுலேருந்து மற்ற வேலைகள் எல்லாம் கூட பார்ப்பார், எல்லாமே செய்வார். சமையக்கட்டுக்குள்ளே வரமாட்டார். அவர் சொல்கிற காரணம் என்னென்னா, அந்த வேலையும் எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீ எனக்கு தேவையில்லைன்னு நினைக்க ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னுவார். ஏன்னா துணி அவரை மாதிரி மடிக்கிறதுக்கு நம்ம அயன் பண்ணவே தேவை இருக்காது, அவ்வளோ அழகாக மடித்து வைப்பார். அது மாதிரி வாஷிங் மிஷினில் துணியை போட்டு எடுக்கிறதா இருக்கட்டும், அவர் காய போட்டால் அது நேர்த்தியாக இருக்கும். அவர் காய போட்டிருக்கிற அழகே பார்க்கலாம். அது மாதிரி அந்த ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸாக காயும் அழகாக. அந்த பின் அந்த கிளிப்பு போடுறதுலேருந்து நீட்டாக பண்ணுவார். பட் எனக்கு வந்து அந்த வேலை முடிஞ்சால் போதும்னு கடகடன்னு முடிப்பேன், ஃபாஸ்ட்டு இருக்கும். ரெண்டு பேருக்கும் உள்ள நேர் ஆப்போசிட் என்னென்னா, நான் பயங்கர ஸ்பீடு, அவர் நிதானமாக இருப்பார். ஸ்லோ கிடையாது, அது நிதானமாக இருப்பார். பட்டு ஸ்லோ அண்ட் ஸ்டெடின்ற மாதிரி அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் நிறையவே கரெக்டாக இருக்கும்.
பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் இந்த மாதிரி முன்னேற துடிக்கணும்னு நினைக்கிற ஆணுக்கு பின்னாடி ஒரு பெண் எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க? பெண்ணுக்கு பின்னாடி ஒரு ஆண் எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
என்னோட சொந்த கருத்து கிடையாது. சுகி சிவம் ஐயா வந்து சொல்கிறாங்க, அது வந்து 100% இல்லை 200% உண்மையான ஒரு கூற்று. என்னென்னா, நம்ம வாழ்க்கைக்கு ஆதாரம் வந்து நம்ம குழந்தைகள் தான். அந்த குழந்தைகளுக்காக தான் எல்லாமே செய்கிறோம். ஆனால் அந்த குழந்தைகளுக்கு நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துருச்சு, ஸ்கூலில் சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் யார் அம்மா யார் அப்பான்றதே கிடையாது. மனைவி அப்பாவாகவும் இருப்பாங்க. கண்டிக்கும்போது அப்போ நம்ம வந்து அம்மாவாக மாறி ஆகணும். அது மாதிரி தான் யார் அம்மா யார் அப்பாங்கிறது அதாவது ரோல் கிடையாது. ரெண்டு பேருமே ரெண்டு ரோலுமே எப்போவுமே ப்ளே பண்ண ரெடியாக இருக்கணும்.
எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ரகசியம் கிடையாது. அப்படி ரகசியத்தை எங்களுக்குள்ளே மறைச்சி வைக்க எங்களுக்கு தெரியவே தெரியாது. அதுதான் எங்களோட சக்ஸஸ். இப்போ எல்லாருமே வந்து என்னென்னவோன்னு நினைக்கிறாங்க, எங்களுக்குள்ள எந்த ரகசியமும் கிடையாது. சண்டை எங்களை மாதிரி போடவே முடியாது, அவ்வளவு சண்டை வரும். ஆனால் மறுநாள் காலையில் அந்த சண்டை நீடிக்காது. எந்த சண்டையாக இருந்தாலும் அந்த ஒரு ராத்திரி தாண்டக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். அதே மாதிரி
அப்போ யார் வந்து ஃபர்ஸ்ட் சாரி கேட்பாங்க அந்த சண்டையில்?
சார் நான் தான் கேட்பேன்.
எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, இந்த அம்மா தான் பயங்கரமாக பேசுது, இவங்களோட டாமினேஷன் அப்படியெல்லாம் கிடையாது. உண்மையாகவே வீட்டுக்குள்ள எல்லா விஷயங்கள்லையும் அவர் சொன்னார்னா நான் நிறைய விஷயங்களுக்கு அடங்கி தான் போவேன். அது வந்து வீட்டுக்குள்ளே அப்படி இருப்பேன். ஆனால் கடையில் நிறைய விஷயங்கள் என்னோட முடிவாக இருக்கும். இப்போ அதனால தான் செக்ஷன் பிரிச்சுக்கிட்டோம். குத்து விளக்கு ஃபுல்லாக அவரே பார்க்குறாரு, சிலைகள் ஃபுல்லாக நானே பார்க்குறேன். இப்படி பிரிச்சுக்கிட்டதுனால எங்களுக்குள்ளே வந்து கொஞ்சம் மோதல்கள் கம்மியாக இருக்குது. வீட்டில் வந்து எல்லா விஷயங்களும் அவர் சொன்னார்னா அதுக்கு கேட்பேன். சப்போஸ் அவர் கோவத்திலேயே ஆடுறாரு அப்படின்னா, நான் நிறையா பேட்டிகளில் சொல்லியிருக்கேன், சாரை அவருக்கு ஆனால் தெரியும் அது எதுக்குன்னு. ஏன்னா அவருக்குமே தெரியும் அது. கழுத்தில் போட்டிருக்கிற ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி நம்ம தான். இது அவரை வச்சுக்கிட்டே தான் சொல்கிறேன். ஆண் எப்போதுமே வந்து நமக்கு வந்து பாதுகாப்புக்கு கணவர் இருக்காரு அப்படின்ற ஒரு தைரியத்தோட தன்னம்பிக்கையோட தான் ஓடிட்டு இருப்போம். ஆண்களுக்குள்ள எப்போதுமே ஒரு பயம் இருக்கும். அந்த பயம்தான் கோபமாகவும் வெறுப்பாகவும் எல்லா விதமாகவும் வந்து வெளிப்படுது. ஸோ அப்படி அவங்களுடைய அந்த பைத்தியக்காரத்தனத்தை வெளிப்படுத்தும் போதெல்லாம் ஒவ்வொரு பெண்ணும் தான் அந்த குடும்பத்தை அணைச்சி கொண்டு போறா. இது எல்லாம் எனக்கு நான் சொல்லிக்கிறதுக்காக தான். ஏன்னா எப்படி நான் கல்யாணம் முடிச்சு வரும்போது அவரை பார்த்து ஒரு இன்ஜினியருக்கு நான் பொண்டாட்டியா, நான் அவர் கூட வாழ்றதுக்கு எனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு நான் என்னைக்கெல்லாம் நான் ரொம்ப நான் வந்து தாழ்வு மனப்பான்மையில நான் துடிச்சிருக்கேனோ, அதே மாதிரி அவர் என்னை பார்த்து வியந்த காலமும் இருக்கு, வியந்த காலமும் இருக்கு. இவ இவ்வளோ பெருசா வளர்ந்துட்டாளே, இவ்வளோ பேர் மதிக்கிறாங்களே, இவ்வளோ பேர் அவளை தேடி வர்றாங்களே. இங்கே வந்து ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் உங்களை யூடியூப்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா கையை பிடிச்செல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அவர் அங்கேருந்து பார்ப்பாரு, நான் உன்னை விளக்கு வீட்டுல இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிம்பாரு.
இப்போ இவங்க இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக ஜெயிப்பாங்கன்னு ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஒன்றுமே இல்லாமல் ஆரம்பிக்கும் போது இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததா? ஏன்னா நிறைய காம்படிஷன், ஒரு பெண்மணியாக நீ எப்படி இந்த காம்படிஷனில் ஜெயிப்ப அப்படிங்கிற நம்பிக்கை இருந்ததா? எப்போலேருந்து சப்போர்ட் பண்ண தொடங்குனீங்க?
நான் வந்து இன்னும் கூட நான் சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கலை, அப்படி தான் சொல்லணும். நான் ஸ்டில் வந்து கொஸ்டினிங்லேயே தான் அவங்கள வச்சுருக்கேன். இதை என்ன செய்ய போகிற, அதை என்ன செய்ய போகிறேன்னு தான் கேட்பேனே தவிர
நிச்சயமா. ஃபைனலாக உங்கள் ஒய்ஃபை பற்றி, அதாவது மேமை பற்றி நீங்கள் ப்ரௌடாக நினைக்கிற ஒரே ஒரு மொமெண்ட்னா என்ன? இந்த ஒரு விஷயத்தில் நான் எப்போவுமே பெருமையாக நினைப்பேன் அவங்கள அப்படின்னா என்ன?
மட்டும்னா அவங்களோட கட்ஸு தான்.
தைரியம்.
அவங்க இது வரைக்கும் யாருக்குமே பயந்து நான் பார்த்ததே இல்லை.
அது ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும்.
என்கிட்ட கூட பயப்படுற மாதிரி நடிப்பாங்க. ஆனால் இவங்க
இல்லை இல்லை அப்படி இல்லை. ஏன்னா அடிக்கடி சொல்லுவேன், அது எல்லா பெண்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதுவும் இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியில வந்து வேலை பார்க்கக்கூடியவங்களா இருக்கட்டும், தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், எங்களை அழ வைக்க வெளியில இருந்தெல்லாம் ஆள் தேவையில்லை. நான் சொல்லுவேன், எனக்கு கண்ணில் தண்ணி வருதுன்னா நீங்கள் 4 பேர் மட்டும்தான் காரணமாக இருப்பீங்க. உங்களுக்காக மட்டும்தான், வேற எதுவுமே என் மனசை படபடக்க வைக்காது. நீங்கள் 4 பேர் மட்டும்தான் என்னை படபடக்க வைப்பீங்க அப்படின்னே சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ அவர் ரொம்ப பெருமைப்படுவார். ஆனால் ஏதாவது இருந்தாலும் அவருக்கு 36 மணி நேரத்துக்கு மேலே தாங்காது. அதுக்கப்புறம் அவருக்குள்ளே வந்து ஒரு பயம் வந்துடும். கரெக்டாக போயிட்டுருக்கோமா, கரெக்டாக போயிட்டுருக்கோமா அப்படின்றது. அந்த பயம்தான் எங்களை இவ்வளோ சக்ஸஸாக வச்சுருக்கு. ஏன்னா என்னைக்கு குருட்டுத்தனமாக நம்பி நம்ம பாட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிட்டோன்னா அது வந்து ஏதோ ஒரு இடத்துல தடுமாற வாய்ப்பு இருக்குது. பயத்தோடையும் ஒவ்வொரு காலடி எடுத்து வைக்கும் போதும் கரெக்டாக இருக்கா, கரெக்டாக போகிறோமான்னு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் செக் பண்ணிக்குவோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்கிறதையும் ஒத்துப்போம். எவ்வளவு கான்ட்ரவர்சியாக இருந்தாலும் எங்களுக்குள்ள ஒரு நாளும் அவர் என்னை விட்டு கொடுத்ததே கிடையாது. நிறைய விஷயங்கள் அவர்னால தான் இன்றைக்கி நான் வாழவே செய்கிறேனே சொல்லுவேன். அது உண்மைதான், அது மிகைப்படுத்தி சொல்லலை. அவர் சாஃப்டாக அவர் அமைதியாக இருந்து ஹேண்டில் பண்ணிக்கிறாரு. ஒரு காலத்தில் ரிலேஷன்ஷிப் எல்லாம் பார்த்துக்கிறது நானாக இருந்தேன். மாமா அத்தை எல்லாரையுமே நான் பார்த்துப்பேன். இப்போ எங்கள் வெட்டிங் டேக்கு எங்கள் அம்மா அப்பாட்ட பேசுறது, எங்கள் அம்மாட்ட பேசுறது கூட இவராக தான் இருக்கார். ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் அவர் கேரும் பண்ணிக்கிறாரு. கடையிலுமே நிறைய முக்கியமான பொறுப்புகள் எடுத்து பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதுதான் அடுத்த வளர்ச்சியை நோக்கி போகுது.
இன்னும் காலம் கடந்து நிறைய உங்களோட காதல் மற்றும் உங்களோட இந்த பிஸ்னஸ் இன்னும் நிறைய ஆண்டுகள் செழிச்சு வளரணும் அப்படின்னு வாழ்த்துறோம். உங்களோட அருமையான ஒரு டைம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.
நன்றி.